ராமநாதபுரம் ஸ்ரீ மல்லம்மாள் காளியம்மன் ஆலயத்தில் வருடாபிஷேக விழா மற்றும் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மல்லம்மாள் காளியம்மன் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஆலயத்தில் வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வருஷாபிஷேக விழா நேற்று காலை மங்கள இசையுடன் துவங்கி பரிவார மூர்த்திகளின் வருஷாபிஷேக தீபாராதனை, கோபூஜை, ஜெபம், ஹோமம், திராவியாஹதி, மகாபூர்ணஹதி மற்றும் அம்பாளுக்கு விசேஷ மகா அபிஷேக, வருஷா அபிஷேக, கும்பா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் வளாகம், ஆயுதப்படை குடியிருப்பு, பாரதி நகர், பட்டினம் காத்தான், சேதுபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
மகாகணபதயே நமோ நமः.
நமோ நமः. அம்மாள் காளி அம்பிகா மூர்த்ததே நமः.
மல்லம்மாள் காளியம்பிகா மூர்த்தியை நமः.
ஓ சுமங்கலி தேவி அம்பிகாசனாய நமः.
ஓம்
மங்களமாயவளே, அனைத்தையும் தருபவளே, ஆட்சி தாயாரே,
மங்களமானவளே, அனைத்தையும் தருபவளே, பசும்பொன் விளக்கு வைத்து, பஞ்சு திரி போட்டு, உளம்போல் நெய் விட்டு தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, புகழுடன் நன்மையில் நில்லுமம்மா, சேவித்து எழுந்திருந்தே, தேவி முண்டே, தாழை மடல் சூடக் கண்டே, தன் அழகு கண்டே,
பசும்பொன் விளக்கு வைத்து, பஞ்சு திரி போட்டு, தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, நன்மையை வெல்லும் அம்மா, சேவித்து எழுந்திருந்து, சௌரி முடி கண்டேன், வாழை மலர் சூழக் கண்டேன், தன் அழகு கண்டேன், பழக்கம் என்ன மாலை அசையக் கண்டே,
மாலை அசையக் கண்டே, கைவளையல் கலகலவென, தனையே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஆயுர்தேகி தனம் தேகி
கைவளையல் கலகலவென, சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஆயுர்தேகி தனம் தேகி. ஓம் கிரியா சத்யை நமக.
ஓம் கிரியாசக்தியை நமः.
ஓம் ஸ்வர்ண ரூபிண்யே ஓம் மகாலட்சுமி நமக.
நமः. ஓம் மகாலட்சுமியை நமः.
ஓம் தனலட்சுமி நமக. ஓம் வீரலட்சுமி நமக.
நமः. ஓம் வீரலட்சுமியை நமः.
ஓம் விஜயலட்சுமி நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமः.
ஓம் வித்யாலட்சுமி நமக.
ஓம் கஜலட்சுமியை நமः.
ஓம் காமவல்யை நமக.
ஓம் காமவல்யை நமः.
ஓம் சித்தலட்சுமி நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமः.
ஓம் சீதாலட்சுமி நமக.
ஓம் சீதாலட்சுமி.
தூபமாக்ராபயாமி.
நமோ நமः. மகாநைவேத்யம் குடான்னம் நாளிகேரகண்ட கதலி பழதாம்பூலம்
நைவேதயாமி.
நைவேத்யம் அனந்தரம் ஆதமனீயம் சமர்ப்பயாமி.
அடுத்தது கற்பூரம். இடது கையில ஆயுர்தேகி தனந்தேகி வித்யாந்தேகி மகேஸ்வரே நமகா திருவிளக்கு அம்பிகாதி நமகா மல்லம்மாள் காளி அம்பிகாதி நமகா திவ்யமங்கள.
அப்படியே கற்பூரத்தை எல்லாரும் விளக்கனுடைய பாதத்துல கீழே வைங்கோ.
கற்பூரத்தை கீழே வைங்கோ.
வைங்கோ. ஒரு பூ ரெண்டு அக்ஷதை எடுத்துக்கங்க.
ஒரு பூ.